ரிஷப ரிஷபராசிக்காரர்களை இன்னைக்கு இந்த நிமிஷம் எடுத்துக்கிட்டா கூட உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடியது உங்களுக்கே ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதமாக இருக்கும் இன்றைய நாள் வரைக்குமே இந்த ரிஷபராசியினுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்றத முதல்ல பார்ப்போம் அதுக்கப்புறமா வருகின்ற காலங்கள்ல இவர்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கும் போகுது அதுவும் எந்த அளவுக்கு சந்திக்கப்படுறாங்கிறதையும் பார்க்கலாம் ஓகேமா நீங்க யாருன்றதை நான் சொல்லிதாங்க உங்களுக்கே தெரிய வர போகுது உங்களுடைய வாழ்க்கை இதெல்லாம் நடந்திருக்கும் ஆனா நீங்க இதை பெருசா எடுத்திருக்க மாட்டீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் மாதிரி மாதிரிதான் யோசிச்சிருப்பீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்திருக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கிறாங்கிறது நீங்க முக்கியமா நடந்திருக்குன்னு தான் கமன் பாஸ்டர் சொல்லுங்க நிறைய நபர்கள் பயனுள்ளதாக இருக்கும் சரி சார் ஆசிக்கார நண்பர்களே நீங்க இப்போ ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள முடிவுகள் எடுக்கிறீங்க தொடங்க நிக்கிறீங்க வெறும் மூன்று பிரச்சனைகளை பத்தம் பார்க்க நிறைய இல்லைங்க உங்களுடைய தொழில் நீங்க ஆரம்பிக்கும் போது உங்க கூட நிறைய நபர்கள் நிக்கிறாங்க நண்பன் நிக்கிறான் சொந்தக்காரங்க நிற்கிறாங்க அண்ணன் தம்பி உறவுகள்னு சொல்லியிருக்கக்கூடிய எல்லோருமே இவங்க கூட நிக்கிறாங்க நீங்களும் எல்லாரும் நம்ம கூட இருக்காங்க அப்படின்ற ஒரு தைரியத்துல தொழில பெரிய அமௌண்ட்டா பார்த்து போடுறீங்க உங்ககிட்ட அவ்வளவு பெரிய அமௌண்ட் இல்லை ஆனாலும் கடன் வாங்குறீங்க சில நபர்கிட்ட அங்கங்க வாங்கி மொத்தமா ஒரு அமௌண்டா போடுறீங்க தொழில் ஓரளவுக்கு பிக்கப் ஆகும்போது எல்லோரும் உங்களை பாராட்டுறாங்க அந்த ஓ ஹோ அப்படி அப்படின்றாங்க ஆனா தொழில திடீர்னு ஒரு ஏமாற்றம் ஒரு நஷ்டம் கொஞ்சம் அப்படியே கீழே வந்து விழா ஆரம்பிக்கு அப்போ உங்களுடைய வாழ்க்கையில உங்களை விட்டு ஒட்டு மொத்தமாக ஒருத்தர் விடாம போறாங்க நீங்க தனி மரமா நின்னீங்க அப்போ உங்களுக்கு யாருமே உதவி செய்யல தொழில பெருசா கஷ்டப்பட்டீங்க ஏமாற்றம் அடைஞ்சு இந்த நாள் வரைக்குமே தொழில முன்னேற்ற முடியாம ரொம்ப பெரிய அடி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க ஒரு பக்கம் தொழில ஏமாற்றம் அடைஞ்சிருச்சுன்ற ஒரு வட்டத்துல தொழில கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க இன்னொரு பக்கம் தொழில பெருசா லாபம் இல்லைன்றதுக்காக தொழிலையும் பார்த்து வேலைக்கு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க வேலைக்கும் போகணும் தொழிலையும் பார்க்கணுன்ற மாதிரி ஒரு நாளைக்கு உங்களுடைய தூக்கம் கூட குறைஞ்சி போச்சு இன்றைய நிமிஷம் வரைக்கும் ரசபராசினுடைய வாழ்க்கை இது ஒரு பிரச்சனையாக போகிட்டு தான் இருக்கு தீர்வுகள் கிடைக்கல இதுலேயே துரோகங்களையும் மேற்கொண்டாக ஒருத்திரபர்கள் இந்த தொழிலையும் சரி வேலைகளையும் சரி இது ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த காதல் வாழ்க்கைன்றது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏத்த அமையலங்க என்னதான் இவங்க காதலிக்கும் போது ஒருத்தவங்க மேல உயிருக்கு உயிரான அன்பையும் பாசத்தையும் வைக்கிறாங்கனாலும் சரிங்க கடைசி வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில அது நிரந்தரமா இருக்குன்னு நம்புறாங்க முக்கியமா சொல்லணும் அவ்வளவு ஆசைகள் அவ்வளவு பாசம் அந்த ஒரு வாழ்க்கையை நினைச்சு இவங்க கனவுல எதிர்பார்க்காத விஷயமே கிடையாதுங்க எல்லாத்தையுமே நினைச்சு நினைச்சு பார்த்தாங்க இப்படிலாம் வாழலாம் இப்பெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு கூட இல்லா இருக்கலாம் அந்த பையன் கூட இல்ல வாழணும் இந்த மாதிரி குழந்தை கட்டணும் இந்த மாதிரி வீடு கட்டணும் சொந்தமா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும்னு எத்தனையோ விஷயங்கள் ஆசைப்பட்டாங்க இந்த ரிஷபராசிக்காருக்கு எல்லாத்தையுமே ஆசை மட்டும்தாங்க இருந்தாங்க படம் முடிஞ்சு ஒரு தட்டுற மண்ணு தட்டுற மாதிரி இவருடைய ஆசையில அப்படியே குடிதோண்டி நாங்க சொல்லணும் இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இந்த காதல்ல வெற்றிகள் என்பது கிடைக்கல இந்த காதல் இருக்கிற வரைக்குமே இவங்க அந்தளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்க முக்கியமா சொல்லணும்னா இந்த வாழ்க்கை என்னைக்குமே பிரிஞ்சு போகாதுன்னு நம்பினாங்க சில நபர்கள் சொன்னாங்க விட்டு போயிடுவாங்க ஏமாத்துருவாங்க அப்படின்னு ஆனா இவங்க நம்புனாங்க அவங்கள யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல என்னுடைய நன் எனக்கு புடிச்சவன் எனக்கு தெரிஞ்சவன் அவ மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அவன் மேல எனக்கு நம்பிக்கைன்னு ரொம்ப உயிர்கிற நம்பினாங்க அவங்கள ஆனா கடைசில ஏமாற்றப்பட்டாங்க எல்லாருமே இவங்கள பார்த்து கை கட்டி சிரிக்க ஆரம்பிச்சாங்கன்னு தாங்க சொல்லணும் இது நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு விஷயமும் இந்த ரசப்பு இருக்கு இதுக்கு அடுத்து பண பிரச்சனை எப்பப்பா இது ரெண்டுத்த கூட இவங்களுடைய வாழ்க்கையில எதுவும் சமாளிச்சிடலாம் தாங்க சொல்லணும் ஆனால் பண இவங்க வீழ்ந்ததுக்கு அப்புறமா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை தூக்கி விடுறதுக்கு யாருமே முன்னுக்கு வரலைங்க நீ எப்படியோ போ எனக்கு என்ன வந்துச்சு என் பணத்தை மட்டும் கொடுத்துரு சத்தான பரவாயில்ல என் பணத்தை கொடுத்துட்டு போய் சாகும் அப்படின்னு ரொம்ப கொடூரமான வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இது இருந்துச்சு இது எல்லாமே இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சதவீத பிரச்சனைக்குவாங்க இதை ஒன்றும் பெரிய விஷயமாலாம் நடக்கல இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களா தான் இருக்குது ஆனால் இதை விட பயங்கரமான விஷயங்கள் பல நடந்திருக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் அது என்னன்னு பார்த்தா நீங்களே கண் கழங்குவீங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு முக்கியமா சொல்ல இப்போ நீங்க நட்டு தெருல நிற்கிறீங்க உங்களுக்குன்னு வாழ்க்கையில எதுவுமே இல்லை எல்லாத்தையுமே இறந்துட்டீங்க செல்வம் பில்வம் எல்லாம் உங்களுடைய விட்டு வாழ்க்கையை விட்டு போயிடுச்சு ஏன் உங்களுடைய உயிர் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்குன்றதே உங்களுக்கே தெரியும் இப்படிப்பட்ட வாழ்க்கையில நாங்க மீண்டும் வெளியே வருமான பயம் உங்களுக்குள்ள நீங்க வாழ்க்கை வாழ்க்கையின் வாழுமான்னு என்ற எண்ணம் இருக்கு இந்த அளவுக்கு துரோகத்தை பார்த்த நம்ம வாழ்க்கையில இது என்ன நல்லது நடக்க போகுது இது எல்லாருக்கும் ஏமாத்து தான் இருப்பாங்க இனி இவங்களுடைய வாழ்க்கை வாழைய வேண்டாம் சார் போயிடலாம் அந்த கடவுள் கிட்ட போயிடலாம் கடவுளை இதுக்கு எப்ப சாவு ஒரு கடவுளை கேட்காத நாட்கள் கிடையாது இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்படி ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு விஷயத்துக்குமே இவர்களுடைய மனசு உடஞ்சி கஷ்டப்பட்டு துன்பப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கையில இந்த கஷ்டங்கள் தீர்மா தீராதான்ற அளவுக்கு இவருடைய மனசுல அந்த கேள்விகள் ஓடிக்கிட்டே இருக்குங்க இவர்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் இத்தனை கஷ்டங்கள் பட்டாங்க ஆனா இதற்கு முடிவுகள் வேண்டாமா தீர்வுகள் வேண்டாமா அப்படின்னு யோசிக்காத நாட்கள் கிடையாது ஆனா எந்த ஒரு முடிவுகளும் ஏற்படல தீர்வுகளும் கிடைக்கவே இல்லை நாளுக்கு நாள் அது அதெல்லாம் அறிவிச்சுக்கிட்டே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில எதை இவருடைய வாழ்க்கையில மாறாதுன்னு நினைச்சாங்களோ எதையெல்லாம் இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்துச்சுன்னு வருத்தப்பட்டு கண்ணீரோடு அலைஞ்சாங்களோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றி பாதைக்கும் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கும் கொண்டு செல்ல போகுது இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் எதை பார்த்து பயந்தாங்களோ அது எல்லாமே மாறப்போகுது இந்த ரிஷபராசினருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மை நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பிலும் இதுவரைக்கும் பார்க்கணும்ன்ற போதும் செல்ல மறக்காமிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட விஷயம் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்சளவுக்கு வீதியாக பாருங்க ரிஷப ராசிக்கார அன்பர்களை நீங்க காதலிச்சு தோல்விப்பட்டுட்டீங்க இன்னை நாள் வரைக்குமே உங்களுக்கு பிடிச்ச அந்த ஓட்டங்களை விட்டு வெளியே வர முடியாம அவங்களுக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கையில சேர்ந்து வாழ்றதுக்காகவும் நீங்க மனசுல உள்ள நினச்சி விரும்பிக்கிட்டு தான் இருக்கீங்க என்ன தான் உங்களுடைய மனசுல உங்களுடைய அவங்க மேலே காதல் இருந்தாலும் பாசம் இருந்தாலும் அவங்க வரமாட்டாங்கன்ற எண்ணம் உங்களுடைய மனசில் வராமல் இல்லை ஆனாலும் அவங்க வந்துருவாங்கன்ற ஒரு பக்கத்தில் ஒரு மனசுல ஒரு எண்ணம் ஓடிக்கட்டும் தான் இருந்துச்சு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ வரைக்குமே இந்த ரிஷபராசினுடைய மனசில் அந்த இடத்துல அந்த அந்த ஓட்டம்ன்றது இருக்கத்தான் செய்யுதுங்க இதை பற்றின பயமே இனி உங்களுடைய வாழ்க்கையை வேண்டாங்க நீங்கள் யாருக்காக இவ்வளவு நாள் வரைக்கும் காத்திருந்தீங்களோ யார் உங்களை தேடி வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்தீங்களோ அந்த நம்பிக்கை வீணாக போகிறது கிடையாது இன்னும் சில தினங்களில் நீங்கள் யார் மேல ஆசைப்பட்டு இருக்கிட்டு இருக்கீங்களோ அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தேடி வர போகிறாங்க இனி இந்த காதல் விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் அதுவும் முற்றிலுமான தீர்வுகளை வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய காலங்களாக இருக்க போகுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த காதலோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நாங்கள் காதலிச்சுங்க நீங்க சொன்ன மாதிரி காதலிச்சோம் ஆனால் திருமணமே ஆயிடுச்சு நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் தெரிஞ்சுக்கலாம் போகிறோம் திருமணம் ஆயிடுச்சு ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் இப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இதுக்கு தீர்வே கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ரொம்ப பயந்துகிட்டு இருக்கோம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே எழுதுகிட்டு இருக்காங்க ஏன் ரிஷபராஜருடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்தால இவங்க வாழ்க்கையில எல்லாத்துமே இழந்துட்டாங்க நொடி பொழுதுல எல்லாமே போச்சு இருந்தாங்கன்னு சொல்லணும் அப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ்ந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எதெல்லாம் இழந்தாங்களோ அது எல்லாமே கிடைக்க போகுது முக்கியமா கல்யாணத்துக்கு பிறகு உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க திடீர்னு ஒரு நாள் உங்களை வேணான்னு சொல்லிட்டு உதவி தள்ளிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வர்த்தப்பட்டீங்க கவலைப்பட்டீங்க கண்ணீரோடு தான் உங்களுடைய வாழ்க்கையவே வச்சுக்கிட்டு இருந்தீங்க ஏன் தினமும் இரவு தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம அழுதுகிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சுவராசிக்காரர்கள் நாளுக்கு நாள் இதனுடைய கண்ணீர் அதிகரிச்சது தவிர கஷ்டங்கள் தீர்ந்தபடா இல்லை இவர்களுக்கு உதவி செய்ய யாருமே வர மாட்டாங்கன்ற ஒரு பயம் ஒரு கவலைகளோடு தான் இவங்களுடைய வாழ்க்கைன்றது இருந்துச்சு இப்ப வரைக்குமே எந்த ஒரு விஷயத்திலையும் சந்தோஷம் இல்லையே யாரு நினைச்சாலும் நம்மளை தான் படுத்துறாங்க யாருமே நமக்கு உண்மையான நன்மையும் செலுத்த மாட்டுறாங்க நமக்காக யாரும் வர மாட்டுறாங்க நான் அழுகிறேன்னு தெரிஞ்சும் என்ன இன்னும் பல நபர்கள் தானே பாக்குறாங்க எனக்குன்னு யாருமே இல்லைன்ற ஒரு வருத்தத்துல நீங்க ஆழ்ந்த சோகத்துக்குள்ள அப்படியே ரொம்ப சுக்கி போய் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க தீர்வே இல்லையானு யோசிச்ச காலங்கள் போய் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க மேல அன்பையும் பாசத்தையும் பொழிய ஆரம்பிப்பாங்க நீங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சில நபர்களை நம்பி ஏமாற்றப்பட்டீங்க ஆனா இனி யார் நினைத்தாலும் சரிங்க இந்த ரிஷபராசிக்காரர்களை ஒரு துளி அளவுல கூட ஏமாற்ற முடியாது அப்படிப்பட்ட விஷயங்கள் மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் உங்க மேல பயங்கரமான அன்பையும் காதலையும் சொல்லிட்டு இதற்கு முன்பு நீங்க ஒருத்தங்களை விட்டு போகும்போது அதாவது இப்படி சொல்றாங்க ஒருத்தவங்க உங்களை விட்டு போகும்போது நீங்க அவங்கள விட்டு போயிடாதீங்க என் கூட இருங்க என் கூட இருங்கன்னு கெஞ்சி கூத்தாருந்தீங்க அப்பெல்லாம் அவங்க உங்களை பேச்சு கேட்காம விட்டு போயிட்டாங்க ஆனா இனி உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் என்னை எப்பவுமே கூட வச்சுக்கோ என்னை விட்டு போயிடாதேன்னு அவங்க பேசக்கூடிய நிலைமைக்கே நீங்க வாழ்க்கையில பாப்பீங்க அதாவது இது நாள் வரைக்கும் நீங்க அவங்கள விட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு நீங்க நினைச்சு பயந்துகிட்டு இருந்தீங்க ஆனா இனி நீங்க விட்டு போயிருவீங்கன்னு நீங்க உங்களை காதலிக்கக்கூடிய அவர்கள் பயப்படுவாங்க ஆனா உங்களுடைய காதல் அவங்களுக்கு தெரியாது ஆனா உங்களுடைய காதல் எந்த அளவுக்கு உண்மைன்றது இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே அவங்க தெரிஞ்சுப்பாங்க நீங்களே அவங்க எப்படி சொல்றதுன்னா அவங்களே உங்களை விட்டு போக நினைச்சாலும் நீங்க போக மாட்டேங்கிறது அவங்க புரிஞ்சுப்பாங்க உங்களுடைய காதல் ரொம்ப தனித்துவமானதாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கானதாகவும் இருக்கும் இப்ப வரைக்கும் நீங்க பிரிஞ்சு போன வாழ்க்கையை சேரலாமா கணவன் மனைவி வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிறீங்க அதை நினைத்திற்குமான தீர்வை என்பது கிடைக்க போகுது முக்கியமா தொழில் சார்ந்த விஷயங்கள்னால பெருசா லாபம் இல்லாம நஷ்டப்பட்டேங்கல்ல ஆனா இனி தொழில நீங்க தொடங்குறீங்க அப்படின்ற போது தொழில மிகப்பெரிய லாபத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் தொழில் சார்ந்த கஷ்டங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது முக்கியமா நீங்க எடுத்து வரக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இனி லாபகரமாகவும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காகவும் அமையுங்க அது மட்டுமில்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட கண்ணீர்களோடு தாங்க வாழ்க்கையை ஆரம்ப தொடங்க வேண்டிய நிலமை ஏற்படுது அது எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமல் போகும் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த இடங்கள்ல பண முதலீடு செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் சில முக்கியமான முயற்சிகள் மூலியமா உங்களுடைய உழைப்பின் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில சொத்து அதிகரிப்பதும் சரி பணத்தினுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து பணத்தினுடைய அளவு உங்களுடைய வாழ்க்கையில அதிகரிக்கக்கூடிய நிலைமையும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக போகுது அது மட்டும் இல்லங்க தொழில் சார்ந்த விஷயங்களையும் சரி வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி நீங்க பெருசா நஷ்டப்பட்டிருந்தீங்க ஆனா இனி அதெல்லாம் நீங்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த நாள் வரைக்குமே ஒரு சில விஷயங்கள் செய்ய போனாலே அதை தடுத்து நிறுத்துக்குன்னு ஒரு சில கேவலமான நபர்கள் உங்கள் பக்கத்தே இருந்துக்கிட்டு உங்களை செய்ய விடாமல் தடுத்துக்கிட்டே இருந்தாங்க இங்கே நல்ல விஷயத்தையும் செய்ய போனாலும் சரிங்க நீ செய்யறது தப்பு நீ அப்படி செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரி யாராவது ஒருத்தங்க உங்களை தடுத்து நிறுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பண கஷ்டங்களும் பண பிரச்சனைகளும் அதிகமாக இருந்துச்சு என்னடா இது இவ்வளவு கஷ்டமா இருக்கே பண பண பிரச்சனைகளை தீர்க்கவே முடியலன்ற மாதிரி மனசெலவு நீங்க ரொம்பவே வட்டப்பட்டுக்கிட்டும் காயப்பட்டுக்கிட்டும் இருந்தீங்க தினமும் இந்த பண பிரச்சனைன்றனால இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையை துடிதுடிச்சு துடிச்சு போச்சு சொல்லணும் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இதற்கு முன்பு யாருமே ஆதரவு தெரிச்சிருக்க மாட்டாங்க ஆனா இனி நீங்க முடிவு எடுத்தாதான் கரெக்டா இருக்கும்னு எல்லாருமே உங்களை தேடி வருவாங்க உங்களுடைய முடிவுகளை நம்புவாங்க வெளிநூறு வெளியூர் பயணங்கள் போறீங்க வெளிநாடுகள் பயணங்கள் போறீங்கன்னா அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக முடியும் இதற்கு முன்பு எல்லாம் சில நேரங்கள்ல நீங்க படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திருக்கும் இது நமக்கு இது தெரியாம போச்சு அவங்களுக்கு இது தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு எப்படி இது தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் வந்தாலும் இது தெரியாம போச்சுன்ற வருத்தத்தினாலே நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க நீங்க உடல் சார்ந்த விஷயங்களை ரொம்பவே கவ உங்களுடைய பிள்ளைகள் உடல் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவே கவலைப்பட்டீங்க தீரமா பிள்ளைகளுக்கு நோய் நொடி இல்லாம வாழ்வாங்களா அப்படின்னு நீங்க யோசிக்காத நாட்கள் கிடையாது இந்த ரிஷப்ப ராசிக்கார்கள் ஆனால் என்னதான் நீங்கள் யோசித்தாலும் பிள்ளைகளுடைய உடல் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களும் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகள் கிடைப்பதோடு ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் செல்ல ஆரம்பிப்பீங்க அப்படிப்பட்ட நில நிகழ்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் இதை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையாகவே மாற்றிக்க முடியும் அதனால் இனி எதை பற்றியுமே நீங்கள் வச்சு கவனப்படாதீங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையாக அற்புதமான வாழ்க்கையாக அமையும் இனி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க யாரும் நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது தைரியமா எதிர்த்து போராடுங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி எதுவுமே உங்களை விட்டு உங்களை தாண்டி எந்த இடத்துக்குமே போகாது இனி எல்லாம் உங்களுடைய கைகளில் உங்களுடைய கால் கீழே தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கோடு காத்திருங்கள் ரிஷபராசினுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கான ஏற்ற காலங்களாக இனி இருக்கும் நம்புகள் நம்பிக்கையோடு இருந்து நல்லதே நல்லது நடக்கட்டும் நம்பிக்கோடு இருந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும் அது எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் சரிங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான தீர்வுகள் கிடைப்பதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது நம்பி இருங்க இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க எவ்வளவு விஷயங்கள பாத்துருப்பீங்க